செய்திகள் வாசிப்பவர் கபிலன் செய்திகள் பீகார் மாநிலம் தர்பங்காவில் பனிரெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கை என்ற பெயரில் அதிகாரிகள் தனிப்பட்ட நபர்களின் உடைமைகளை சேதப்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள திரு டொனால்டு டிரம்ப் அரசு நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கு அரசு சாரா துறை ஒன்றை அமைத்துள்ளார் ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் பீகார் மாநிலம் தர்பங்காவில் பனிரெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார் தர்பங்காவில் ஆயிரத்து இருநூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி பேசிய பிரதமர் இந்த வளர்ச்சித் திட்டங்களால் பீகார் மக்களின் அன்றாட வாழ்க்கை சிரமமின்றி அமையும் என்று கூறினார் மாநிலத்தின் வளர்ச்சிக்கான பாதையில் இந்த திட்டங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் ஐயாயிரத்து எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் ஆயிரத்து எழுநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார் காணொலி வாயிலாக நாட்டின் பல்வேறு ரயில் நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகங்களையும் பிரதமர் இன்று தொடங்கி வைத்தார் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நாற்பத்து மூன்று தொகுதிகளில் இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தொன்பது புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது ஜனநாயக பண்டிகையான தேர்தல் நாளில் மக்கள் உற்சாகத்துடன் சென்று வாக்களிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் இளம் வாக்காளர்களுக்கும் முதன்முறை வாக்காளர்களுக்கும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார் பத்து மாநிலங்களில் உள்ள முப்பத்தோரு சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று இடைத்தேர்தல் நடைபெறுகிறது ராஜஸ்தானில் ஏழு இடங்களிலும் மேற்கு வங்கத்தில் ஆறு அஸ்ஸாமில் ஐந்து பீகாரில் நான்கு கர்நாடகாவில் மூன்று மத்திய பிரதேசத்தில் இரண்டு இடங்களிலும் கேரளா சத்தீஷ்கர் குஜராத் மேகாலயா மாநிலங்களில் தலா ஒரு சட்டப்பேரவைத் தொகுதியிலும் இன்று இடைத்தேர்தல் நடைபெறுகிறது கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலும் இன்று காலை தொடங்கி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது காலை பதினோரு மணி நிலவரப்படி அங்கு இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன இந்த தொகுதியில் ஐக்கிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திருமதி பிரியங்கா காந்தியும் இடதுசாரி ஜனநாயக முன்னணி சார்பில் திரு சத்யன் முகேரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திருமதி நவ்யா ஹரிதாசும் போட்டியிடுகின்றனர் மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இருநூற்று எண்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இம்மாதம் இருபதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித்ஷா தூலே ஜல்கான் உள்ளிட்ட இடங்களில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறாா் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தானே வாஷிம் உள்ளிட்ட இடங்களிலும் மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி சந்திரப்பூர் நாக்பூர் ஆகிய இடங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர் தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரெட்டி மும்பையிலும் ராஜஸ்தான் துணை முதலமைச்சர் திரு சச்சின் பைலட் சந்திரபூர் வார்தா மும்பை உள்ளிட்ட இடங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர் சிவசேனாவின் யூபிடி பிரிவு தலைவர் திரு உத்தவ் தாக்கரே சிந்துதூர்கில் பிரச்சாரம் மேற்கொள்கிறாா் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கை என்ற பெயரில் அதிகாரிகள் தனிப்பட்ட நபர்களின் உடைமைகளை சேதப்படுத்துவதற்கு இல்லை என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது எந்தவொரு ஆக்கிரமிப்பை அகற்றும் பணியும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் தன்னிச்சையாக அதிகாரிகள் செயல்படக்கூடாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர் ஜனநாயக நிர்வாக கட்டமைப்பில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் கூறியுள்ளனர் ஆக்கிரமிப்பை அகற்றும் நடவடிக்கைகளுக்கு முன்னதாக சட்டப்பூர்வமாக நோட்டீஸ் அனுப்பப்பட வேண்டும் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது நோட்டீஸ் மீதான விளக்கம் பெறுவதற்கு பதினைந்து நாட்கள் கால அவகாசம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பாதிக்கப்பட்ட நபர் நேரடியாக அதிகாரிகளால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு உரிய கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த விசாரணை வீடியோ பதிவு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்பட வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன் இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம் நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் கூடுதல் வேலை வாய்ப்புகள் உருவாக்கம் வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம் எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை பணிகளை மாநில அமைச்சர் திரு கே என் நேரு இன்று சென்னையில் ஆய்வு செய்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மழைநீரை அகற்றுவதற்கு தேவையான இயந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மாநகராட்சி அனைத்து நிலையிலும் தயாராக இருக்கிறது பெருநகர சென்னை மாநகராட்சியில் இடங்களில் நிவாரண மையங்கள் மையங்களில் உணவு சுகாதார வசதி குடிநீர் வசதி அனைத்தும் இருக்கிறது நிவாரண மையங்களுக்கு உணவு வழங்கி இருபது மையங்களில் சமையல் கூடங்கள் தயார் நிலையில் உள்ளன தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்களை மீட்டு நிவாரண மையங்களில் தங்க வைப்பதற்காக நூத்தி மூணு படகுகள் தயார் நிலையில் உள்ளது வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநாட்டு அலுவலர்கள் பொறியாளர்கள் பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டாயிரம் பேர் மழை வெள்ள மீட்புப் பணி நடவடிக்கைகள் தயார் நிலையில் உள்ளனர் கடந்த மழையின்போது பன்னெண்டாயிரத்தி தன்னார்வர்கள் பதிவு செய்த நிலையில் தற்போது தன்னார்வர்கள் பதிவு செய்துள்ளனர் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஷேக் தாவூத் தர்காவில் இன்று அதிகாலை சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெற்றது ஏராளமான மக்கள் இதில் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்காவின் சந்தனக்கூடு விழா இன்று அதிகாலை வெகு விமர்சையாக நடைபெற்றது இதன் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனம் பூசும் சந்தனக்கூடு விழா இன்று அதிகாலை மூன்று மணியளவில் தர்கா வளாகத்தில் நடத்தப்பட்டது அலங்கரிக்கப்பட்ட கண்ணாடி பல்லக்கில் சந்தனம் வைக்கப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கொண்டு வந்து இன்று அதிகாலை மூன்று மணியளவில் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் ஏராளமான இந்துக்களும் கலந்து கொண்டனர் சந்தனக்கூடு விழாவையொட்டி திருவாரூர் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறையும் விடப்பட்டுள்ளது முத்துப்பேட்டையில் இருந்து ஆர் விஜயகுமார் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள திரு டொனால்டு டிரம்ப் அரசு நிர்வாகத்தின் செயல்பாடுகளை ஊக்குவிப்பதற்கான அரசு சாரா துறை ஒன்றை அமைத்துள்ளார் டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு ஏலான் மஸ்க் மற்றும் தொழிலதிபர் திரு விவேக் ராமசாமி ஆகியோர் அரசின் இந்த புதிய துறையை தலைமையேற்று நடத்துவார்கள் என்று அவர் அறிவித்துள்ளார் அரசுத் துறையில் அதிகார பகிர்வை சீரமைப்பது கடுமையான விதிமுறைகளை தளர்த்துவது வீண் செலவுகளை குறைப்பது ஆகிய முக்கிய பணிகள் இந்த துறை மூலம் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளாா் அரசுக்கு வெளியிலிருந்து செயல்படும் இந்த துறை சுதந்திரமாக செயல்பட்டு அரசுக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார் அமெரிக்காவின் எல்லைப் பகுதியில் மற்ற நாடுகளிலிருந்து அதிக அளவில் அகதிகள் ஊடுருவதை தடுப்பதற்காக முன்னாள் குடியுரிமை அதிகாரி திரு டாம் ஹோமன் தலைமையில் எல்லை கண்காணிப்பு அமைப்பு ஒன்றையும் திரு டிரம்ப் அமைத்துள்ளார் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ள அகதிகளை அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான பணிகளை இந்த அமைப்பு மேற்கொள்ளும் அமெரிக்காவின் ஐநா தூதராக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி எல் சி ஸ்டெஃபானிக் நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும் யுக்ரைன் பாலஸ்தீனம் உள்ளிட்ட விஷயங்களில் அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து ஐநா பொதுச்சபையில் அவர் எடுத்துரைப்பார் என்றும் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் குமாமோட்டோவில் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பனிரெண்டு இருபத்தொன்று எட்டு என்ற செற்கணக்கில் தாய்லாந்தின் பூ சனனை வென்றாா் மொனாக்காவில் நடைபெற்று வரும் கார்லோ ஸ்குவாஷ் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஜோஸ்னா சின்னப்பா இன்று இங்கிலாந்தின் அலீஷியா மீடை எதிர்கொள்கிறார் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா ஸ்ரீவல்லி ராஷ்மிகா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர் பிரிஸ்பெனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அங்கிதா ரெய்னா ஆறு மூன்று ஆறு மூன்று கணக்கில் தைவானின் யா யி யாங்கை வென்றாா் மற்றொரு ஆட்டத்தில் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற செற்கணக்கில் இங்கிலாந்தின் நாயக்தா பெய்ன்ஸை வென்றார் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று சென்சூரியனில் நடைபெறுகிறது அகமதாபாத்தில் இன்று தொடங்கிய தமிழக அணிக்கு எதிரான கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ரயில்வே அணி முதல் இன்னிங்ஸில் உணவு இடைவேளையின் போது இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்து எட்டு ரன் எடுத்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பீகார் மாநிலம் தர்பங்காவில் பனிரெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நாற்பத்து மூன்று தொகுதிகளில் இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கை என்ற பெயரில் அதிகாரிகள் தனிப்பட்ட நபர்களின் உடைமைகளை சேதப்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள திரு டொனால்டு டிரம்ப் அரசு நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கு அரசு சாரா துறை ஒன்றை அமைத்துள்ளார் ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் செய்தி அறிக்கை